ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில்லை நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை சங்கீதம் 121ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். நிழலாய் இருக்கிற கர்த்தர், நிழலாய் இருக்கிற தேவன். உள்ள நிழல் என்பது வெயிலின் கொடுமையிலிருந்து நாம் அந்த நிழலுக்கு ஒதுங்கும் போது அந்த நிழலுடைய அருமை, அப்பொழுதுதான் நாம் வெயிலுடைய கொடுமை எவ்வளவு என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே நிழல் என்பது நம்முடைய ஆத்துமாவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. இங்கே கர்த்தர் உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று சொல்வதை இங்கே நாம் பார்க்கிறோம். எனவே வேதத்திலே 3 நிழல்கள் கர்த்தரை குறித்து சொல்லப்படுகிறது. முதலாவது 36ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவருடைய செட்டைகளின் நிழலிலே. செட்டைகளின் நிழல் என்பது பாதுகாப்பை அங்கே குறிக்கிறது. எப்படி ஒரு கோழியானது பருந்து விடத்திலிருந்து தன்னுடைய குஞ்சுகளை காப்பதற்காக தன் செட்டைகளை மூடி மறைத்து அந்த குஞ்சுகளை காப்பாற்றுகிறதோ, அதே போல கர்த்தர் செட்டைகளின் நிழலினால் நம்மை அவர் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். எனவே முதலாவது அந்த கர்த்தருடைய நிழல் நமக்கு பாதுகாப்பை தருகிறது. இரண்டாவது ஏசாயா 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், கண்மலையின் நிழல் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அவர் நமக்கு கண்மலையின் நிழலாய் இருக்கிறார். எதற்காக? நமக்கு இளைப்பாறுதல் தருவதற்காக, நமக்கு அந்த நிழலிலே அடைக்கலம் தருவதற்காக அவர் கண்மலையின் நிழலாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்ட போது தண்ணீருக்காக வனாந்தரத்தில் நின்றபோது அவர்களுக்கு கண்மலையாக நின்றார், தாகம் தீர்க்கிறவராக, தேவைகளை சந்திக்கிறவராக. எனவே அந்த கண்மலை நிழல் என்பது நம்முடைய தேவையை சந்திக்கிறவர். எனவே முதலாவது செட்டைகள் நிழலிலே உங்களுக்கு பாதுகாப்பு, கண்மலையின் நிழலிலே உங்களுக்கு தேவைகளின் சந்திக்கப்படுகிற ஒரு சூழல். மூன்றாவது பார்க்கிற காரியம் ஏசாயா 49:2 என் கரத்தின் நிழலினால் என்று அங்கே சொல்லப்படுகிறது. கரத்தின் நிழல் என்பது நமக்கு ஆசீர்வாதம்.
அவருடைய கரத்தினால் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதம் அந்த கரத்தின் நிழலிலே உண்டாயிருக்கிறது. எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, செட்டைகளின் நிழல், அங்கே பாதுகாப்பு. கண்மலை நிழல், அங்கே தேவைகள் சந்திக்கப்படுகிறது. கரத்தின் நிழல், அங்கே ஆசீர்வாதம் உண்டாகிறது. நீங்களும் அந்த நிழலிலே வந்தடையுங்கள். நிச்சயமாக பாதுகாப்பும் பராமரிப்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.